பொருள் புதிது நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ரேவதி சோமசேகரன். மருத்துவ படிப்புகள் வரமா சாபமா, இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. மருத்துவ படிப்புகளை சேர்றதுக்காக பல மாணவர்கள் தொடர்ந்து முட்டி மோதிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ படிப்புல சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய சவால்களை சந்திக்கக்கூடிய மாணவர்களும் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இது குறித்து தொடர்ந்து பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா ஒவ்வொரு ஆண்டும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா நீட் தேர்வு மூலியமா மருத்துவ மருத்துவ படிப்புகளுக்கு மாணவர்கள் சேர்க்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நீட் தேர்வுல பல சர்ச்சைகள் எழுந்துட்டு இருக்கு. இந்த நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலங்களிலும் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழகம் அதுக்கு மிகுந்த எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாலும் இந்த நீட் தேர்வு மூலியமா தான் மாணவர் மருத்துவ மாணவர்கள் தேர்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு நடத்தப்பட்டதுல இருந்து பல சர்ச்சைகள் எழுந்துட்டு இருந்தது. நீட் தேர்வை ரத்து செய்யற அளவுக்கு கூட உச்சநீதிமன்றத்துல வழக்குகள் தொடர் தொடரப்பட்டது. ஆனா இந்த நீட் தேர்வு சர்ச்சைகள் தற்பொழுது முடிவடையப்பட்டு இப்போ இந்த ஆண்டுக்கான கலந்தாய்வு, மருத்துவ கலந்தாய்வு, இளநிலை மருத்துவ கலந்தாய்வு இன்றைய தினம் ஆன்லைன்ல தொடங்கி இருக்கு. இதுக்கு தொடர்பா மருத்துவ படிப்புகள்ன்றது எந்த அளவிற்கு ஒரு குழப்பம் வாய்ந்ததா மாணவர்கள் மத்தியில இருக்கு, அதுல எவ்வளவு சவால்கள் இருக்கு இப்படின்ற விஷயங்கள் பத்தி எல்லாம் தான் இந்த பொருள் புதிது நிகழ்ச்சியில பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்கு இந்திய மருத்துவ சங்கத்தோட மாநில துணை செயலாளர் மருத்துவர் பூபதி ஜான் நம்மிடையே இருக்கிறார். அவரை welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மருத்துவ படிப்புகள் அப்படின்றது வரமா சாபமான்ற அளவுக்கு ஒரு பிரச்சனை தான் இப்போ எழுந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா பல ஆண்டுகளா மருத்துவ படிப்புகள்ல சேர்றதுக்குன்னு ஒவ்வொரு கட்டங்களா மாற்றங்கள் இருந்தது. நேரடியா சேர்றதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு போட்டித் தேர்வுகள் நடத்துறது, அதற்கு அப்புறம் இப்போ நீட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது மருத்துவ மாணவர்கள் இந்த மருத்துவ படிப்பு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
முதல்ல ஒரு கேள்வி நான் சொல்கிறேன். படிப்புனாவே வரம்தான், அது சாபமே கிடையாது. ஏன்னா கல்வி தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய தளமாக இருக்குது, அடித்தளமாக இருக்குது. கல்வி எல்லாத்தையுமே தீர்க்கும், சாபத்தையும் அழிக்கும், அது கெட்டதையும் அழிக்கும், நல்லதை கொண்டு போகிறதுக்கான ஒரு ஆயுதமே கல்வி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் மருத்துவ படிப்பு என்பது வந்து அது வரம் தான், அது சாபமே கிடையாது. ஏன்னா கல்வி என்றுமே சாபமாகாது, வரமாகத்தான் அமையும் என்கிற முதல் கருத்தை நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எப்படி கல்வியை கொண்டு போகணும் அப்படின்னா, இந்த சொசைட்டி வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்குது. அங்கே தான் அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை. இப்போ மருத்துவ கல்வி பார்த்தீங்கன்னாவே நீட்டு கொண்டு வர்றது, நீட்டு படிக்கிறது, நீட்டிலிருந்து தேர்ச்சி பெற்று வெளியே வருகிறதே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மாணவனுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தான் முதல்ல ஸ்ட்ரெஸ் வருது. அப்போ சொசைட்டியில் ஸ்ட்ரெஸ்ஸு, சொசைட்டியினுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, பெற்றோர்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, அது மாணவனுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் என்ன ஆகுது, அப்படியே டைரக்ட் ஆகுது. அப்போ அவன் அவன் படிக்கிற காலத்து தேர்வை எதிர்கொள்ளுவதே மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அப்போ அந்த மன உளைச்சல் அதிகமாகிறதுனால அவனுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் அவனுக்கு உருவாகிறது. அதுதான் நம்ம அடிப்படையாக பார்க்கணும். அப்போ இது ஒரு ஒரு சோசியல் இஷ்யூவாக தான் நம்ம பார்க்கணும்.
அப்படி பார்த்தா தான் இதுக்கான தீர்வு, சரியான தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்துல தேசிய மருத்துவ ஆணையம் ஒரு ஆய்வு தகவல் வெளியிட்டிருக்கு. அதுல பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இளநிலை மருத்துவ மாணவர்களும் பதினைந்து சதவிகித முதுநிலை மருத்துவ மாணவர்களும் மன அழுத்தத்திற்கு ஆளாயிருக்காங்க. குறிப்பா சுற்றுச்சூழலா இருக்கட்டும், ராகிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா, அதாவது கல்வியிலையும் சரி மருத்துவ படிப்பு முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஏற்படுற அந்த செலவு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு அடுத்து கடன் சுமையா மாறிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்றாங்க. அதை தாண்டி சாதிய ரீதியான பிரச்சனைகள் கூட இருக்கிறதாவும் தகவல் தெரிவிக்கப்படுது. இப்படிப்பட்ட பல சவால்கள் இந்த மருத்துவ படிப்புல இருக்கு. மாணவர்கள் இதனால எவ்வளவு அழுத்தத்திற்கு, மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இப்போ நீட்டு தேர்வை படிச்சுட்டு வர்றதே ஒரு பெரிய ஒரு கடலை நீந்தி ஒரு நீந்தி ஜெயிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. கடலை நீந்தி ஜெயிச்சா காலேஜுக்குள்ள உள்ளே போன பிறகு இமயமலை ஏறுற மாதிரி அதுக்கடுத்தது ரெண்டுமே பயங்கர ஸ்ட்ரெஸ் அவனுக்கு அமையுது. காலேஜுக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே அவன் சந்திக்கக்கூடிய சவால்கள் அதிகமாக இருக்குது. என்னென்ன மாதிரி அவன் சவால்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பர்சனலாகவும் சவால்களை சந்திக்கிறாங்க, அகாடமிக்காகவும் படிப்பு ரீதியாகவும் சவால்களை சம் சந்திக்கிறாங்க, ஒரு சொசைட்டியாகவும் சவால்களை சந்திக்கிறாங்க. அப்போ மூணு விதத்தில் அவனுக்கு ஒரு போராட்டமாக இருக்குது. பர்சனல், படிப்பு சம்மந்தப்பட்ட அகாடமிக், தென் சொசைட்டி. சொசைட்டியில் வந்து ஹராஸ்மெண்ட்டும் சேர்ந்து வருது. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய துன்புறுத்துதல், ரேகிங்கு, அவங்கள வந்து கேலி செய்வது, கிண்டல் செய்வது அப்படின்னு இருக்கு. போகக்கூடிய மாணவர்கள் வந்து எப்படின்னா பல்வேறு நிலைகளிலிருந்து போகிறாங்க. இங்கே தான் அது கவனம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரே மாதிரியான ஸ்டேட்டஸ்ல இருந்து கல்லூரிக்கு நுழையிறதில்லை. ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் கிராமத்திலிருந்து போகிறான், ஏழ்மையிலிருந்து போகிறான். ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் கிராமத்தில் ஏழ்மையிலிருந்தும் இல்லாமல் மன அழுத்தத்திலிருந்தும் போகிறான். சில பேர் நகரங்களிலிருந்து மாணவர்கள் போகிறாங்க. மொழி சம்பந்தப்பட்ட வேறுபாடு இருக்குது. சில பேர் ஆங்கிலம் நல்லா படிச்சுட்டு போவாங்க, சில பேர் தாய்மொழியான தமிழை படிச்சுட்டு போவாங்க. மொழி சம்பந்தப்பட்ட வேறுபாடு. ரெண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வேறுபாடு. நீங்கள் ஒன்று பாயிண்ட் சொன்னீங்க, சாதி சம்பந்தப்பட்ட வேறுபாடு, அது ரொம்ப முக்கியம். கேஸ்ட் ஃபேக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவன் டிப்ரெஷனில் இருக்கிறான். இந்த சமுதாயமே என்ன பண்ணுது, சாதியாலேயே அவனை கீழே தள்ளுது. சாதியான கீழே அவனுடைய உணர்வு, குற்ற உணர்வு, உள்ளுணர்வு, தாழ்மையான உணர்வு, லோ மூடு உணர்வு, இதோட போகிறான். ஸோ இந்த மாதிரியான உணர்வுகளை எல்லாம் சுமந்து அவன் கேண்டிடேட்டு, ஒரு மாணவன் மருத்துவ கல்விக்கு போன உடனே அவன் அந்த சந்திக்கக்கூடிய சவால்கள் வந்து பல்வேறு விதப்பட்ட சவால்கள். அவனால் கோப்ப பண்ண முடியல, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை, அந்த மன அழுத்தத்தை அவனால் தாக்க முடியல. ஏன்னா அவனுக்கு தீர்வு அவனாலே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கான சிஸ்டம் இல்லை நம்மக்கிட்ட.
இப்போ நம்ம டாக்டர்ஸ் மத்தியிலேயே, மெடிக்கல் காலேஜ்லேயே இந்த மாதிரியான மென்டல் டிசீஸ் வர்றதையும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவதற்கான ஒரு ஒரு அமைப்போ ஒரு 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 நிறுவனமோ இருந்து அதை சரி பண்ணலை. இனிமேல் தான் அது வரப்போகுது, எவால்வ் ஆக போகுது. இந்த தற்கொலையெல்லாம் தடுப்பதற்கான எவால்வ் ஆக போகுது. அப்போ அவனால் என்ன பண்ண முடியலை, அதனுடைய சவால்கள் சந்திக்க முடியாமல், வீட்டிலையும் சொல்ல முடியாமல், சொசைட்டி நண்பர்கிட்டையும் சொல்ல முடியாமல் தான் வந்து என்ன பண்ணிக்கிறான், சூசைட் பண்ணிக்கிறான், இல்லைன்னா டிப்ரெஷனில் போயிடுறான்.
இப்போ மருத்துவரை தேடி தான் ஒரு உடல் அளவுல பிரச்சனையா இருந்தாலும் சரி, மன அளவுல பிரச்சனையா இருந்தாலும் சரி பொதுமக்கள் போறாங்க. மருத்துவ படிப்புல சேர்றதே ஒரு மாணவனை ஒரு பொதுமக்கள்ல இருந்து வரக்கூடிய ஒருத்தரை மன உளைச்சலுக்கு ஆளாகுது அப்படின்றதே ஒரு பெரிய பிரச்சனையா தான் பார்க்கப்படுது. அதை தாண்டி அந்த மருத்துவ படிப்பை முடிச்சு ஒரு மருத்துவ பயிற்சியில இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரதா தொடர்ந்து நம்ம செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி அவங்க அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஏற்படுறதுக்கு இந்த சமூகம் தாண்டி அவங்க படிக்கிற விஷயங்கள்லையுமே சுத்தி இருக்க சுற்றுச்சூழலும் சரி எவ்வளவு பெரிய தாக்கத்தை அவங்களுக்கு உள்ள செலுத்துது, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு வேற என்னென்ன வழிகள் இருக்கு?
கண்டிப்பாங்க. அதாவது மருத்துவம் படிக்கிறதுலையே வந்து எப்படின்னா, நம்ம மற்ற காலேஜ் படிப்பு மாதிரி மருத்துவ படிப்பு இல்லை, இது தொடர்ச்சியாக படிக்கணும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறோம், ஐம்பது பர்சன்ட் சதவீதம் மார்க் வாங்கணுங்க. நூற்றுக்கு ஐம்பது வாங்கினா தான் பாஸு, முப்பத்தஞ்சு வாங்கினா பாஸ் கிடையாது இங்கே மருத்துவத்துறையில். ஒன்று, நீண்ட நேரம் படித்தாகணும். ரெண்டாவது வந்து ஒர்க்கு, லேட் நைட் ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருக்குது அவனுடைய மாணவனுக்கு, ஸ்டூடெண்ட். இங்கே ப்ராக்டிக்கல் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அகாடமிக்காகவே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் ஆயிடுறான். இது ஆயிடுறாங்கன்னா அதற்கு அடுத்து வந்து அவனுடைய ஸ்ட்ரெஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸு மத்திலையும் சீனியர்ஸ் மத்திலையும் ஹராஸ்மெண்ட்ஸ், ரேக்கிங் அப்படிங்கிற ஹராஸ்மெண்ட்ஸ், கேலி கிண்டலுங்கிற ஹராஸ்மெண்ட்ஸ். அவனே ஒரு லோ மூடில் இருப்பான், ஒரு கிராமத்திலிருந்து போயிருப்பான், அவனை வந்து ஏளனம் பண்ணுறது, இந்த மாதிரி மெடி ஹராஸ்மெண்ட்ஸ் வேறு இருக்குது. அது ரேகிங்கிற பேர்வையில் இருக்குது, போர்வையில் இருக்குது, அது இருக்குது. அது இல்லாமல் சொசைட்டி, அவன் அப்பா அம்மா, அவனுடைய ரிலேட்டிவு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதையும் தாங்கி அவனுடைய நிற்கிது. அப்போ இந்த மூணையும் அவன் டேக்கிள் பண்ணி ஆகணும். ஒரு நல்ல மாணவனாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப் நிறையா வளர்த்திக்குவான், ஃப்ரெண்ட்ஷிப்பை நிறையா வளர்த்துட்டு அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அதே ஒரு கேண்டிடேட் வந்து அவனால் வெளியே சொல்ல முடியல, அவன் லோவாக இருக்கான், இன்ட்ரோவர்ட்டாக இருக்கான், எல்லா பிரச்சனையும் தனக்குள்ளேயே போட்டுக்குவான், வெளியே சொல்ல மாட்டான். அப்போ தனக்குள்ளேயே போட்டு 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 என்ன பண்ணுறான், தனிமைப்பட்டுக்குவான். அந்த மாணவர்கள்ட்ட இருந்தாலும் தனிமைப்பட்டுக்குவான். நீ நிறைய பேர் ஸ்கூ காலேஜில் பார்ப்பீங்க, எல்லாரும் கும்பலாக பேசும்போது கும்பலாக மாணவர்களாக சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தனியாக இருப்பானுங்க, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர், அவங்ககிட்ட தான் அதிகமான பிரச்சனை இருக்குது. இந்த கலகலகலன்னு பேசுகிறவன் வெளியில் இருக்கிற எல்லாத்துட்டையும் பேசுகிறவன்ட்ட பிரச்சனை கம்மியாக இருக்கும். அமைதியாக சோகமாக எதுவுமே பேசாமல் அலூஃபாக இருக்கிறவன்ட்ட தான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி அட்ரஸ் பண்ணுறதுனா, ஒன்று வந்து ஒரு மென்டல் அவேர்னஸ் வேணும்.
அப்போ மன ரீதியான அவனுக்கு வந்து ஒரு ஒர்க் ஷாப்பு ஒரு எவரி த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நடத்தணும். அவனுக்கு என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறான்னு நடத்தணும். ரெண்டாவது மென்டல் ஹெல்த் செக்கப் வந்து பீரியாடிக்கலாக அவங்கள கண்டக்ட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸை பிரித்து பிரித்து நம்ம பார்க்கணும், அவங்கள அசஸ் பண்ணணும். ரெண்டாவது இப்போ மனநல மருத்துவர்கள், ரெண்டாவது மனநல ஆய்வாளர்கள், கவுன்சிலர், சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலர், அவங்களே வச்சு ஒவ்வொரு மாணவனுடைய மனநிலை எப்படி இருக்குது, ஒரு பாசிட்டிவாக இருக்கா, இல்லை நெகட்டிவாக இருக்கா, சூசைட் டெண்டன்சி இருக்கா, இல்லை அவனுக்கு டிப்ரெஷன் இருக்கா, ஆங்ஸைட்டி இருக்கா, என்ன காரணம் இருக்குது, இதையெல்லாம் அசஸ் பண்ணணும். அப்போ அவனுடைய ஒர்க்கு பேட்டர்ன் சரியாக தூங்குறானா, முதல்ல ரெஸ்ட் இருக்கா, இல்லை அவனுக்கு நல்ல சாப்பாடு இருக்குதா, இல்லை அவனுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கா, இல்லை ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த பிரச்சனைகளெல்லாம் அசஸ் பண்ணணும். அசஸ் பண்ணி அவன் மென்டலாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கணும். இது எல்லாம் பார்த்து ஒரு ஓவராலாக ஒரு காம்ப்ரிஹென்சிவாக அவனை ஸ்டடி பண்ணாதான் இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரியான சூசைடாக இருக்கட்டும், தற்கொலைக்கு முயற்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவனுடைய டிப்ரெஷனாக இருக்கட்டும், இதிலிருந்து வெளிவரக்கூடிய தீர்வாக அமையும்.
நீங்க சொல்றது ரொம்ப சரியான விஷயமா இருந்தாலும் கூட கவுன்சிலிங் அப்படின்றது நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களோ இல்ல ஆசிரியரா இருக்கிறவங்களோ இன்னொரு மருத்துவரா கவுன்சிலிங் அட்டன் பண்ணும் இந்த இடத்த அணுகிறதுலயே ஒரு பிரச்சனை இருக்கா? ஏன்னா அவங்க மூலியமா கூட சிலர் இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. அதாவது ஆசிரியர்களே கூட மாணவர்கள் கிராமத்துல இருந்து வரவங்களையோ இல்ல சாதிய ரீதியான பிரச்சனையிலையோ அவங்களை தாழ்த்துற மாதிரி பேசுறதோ அந்த பிரச்சனைகளும் இருக்கிறதா சொல்றாங்க. அதனால பல மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு பயன்படுத்துறதுக்கான விஷயங்கள்லையுமே ஈடுபடுறதாவும் அந்த தகவல்ல வந்திருக்கு. சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எந்த மாதிரி அதை சரி பண்ண முடியும்?
கண்டிப்பாங்க. இப்போ இப்போ ஒரு மாணவன் வந்து கல்லூரிக்குள்ள போயிட்டான் அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறது அவன் மட்டுமே கிடையாது, அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நிர்வாகத்துக்கும் இருக்கு, ஆசிரியர்களுக்கும் இருக்கு. இது ஒரு கம்பைன்ட் அப்ரோச் தான். மாணவனுக்கு ஒரு பிரச்சனை வருது, மாணவனே தீர்த்துக்குவான், மாணவனே கேள்வி கேட்டு மாணவனே வீட்டில் சொல்லி சரி பண்ணணும்னா சரி பண்ணவே முடியாது. ஏன்னா கல்லூரி அப்படிங்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் பொறுப்பாகுது, ஆசிரியர்கள் பொறுக்கா பொறுப்பாகிறாங்க, சக மாணவர்களும் பொறுப்பாங்க. அப்போ இந்த மூணு பேருனுடைய அப்ரோச் தான் அவனை வந்து பெட்டர் ஸ்டூடெண்ட்ஸாக வெளிவருது. முதல்ல ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவன் ஒரு மாணவன் நல்ல மாணவனாக கல்லூரி விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லா இடத்துக்கும் பரவி இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகளை களைஞ்சிடணும். இந்த இருக்கக்கூடிய இன்இக்வாலிட்டிஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்பாரிட்டி, இது எல்லாத்தையும் களைஞ்சு மாணவன் நல்ல ஸ்டூடெண்ட்டாக வெளியே போகணும் அப்படிங்கிற மனநிலை அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரணும், ஆசிரியருக்கு வரணும், சக மாணவனுக்கு வரணும். ஸோ இந்த மூணு பேர்த்துக்கும் கன்ஃபார்மாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, சில சமயத்தில் ஆசிரியர்கள் கூட என்ன பண்ணுவாங்க, சில சூழ்நிலைகளில் வந்து மாணவன் சொல்கிறத சரியாக கேட்கல அப்படின்னா ஆசிரியர்கள் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வந்தால் வர்றான், போனால் போகிறான், படித்தா படிக்கிறான், படிக்காட்டி போனால் போகிறான், அவன் என்ன பண்ணுறான், ஏதாவது நடந்து பண்ணிட்டு போகிறான்ப்பா, நம்மளுக்கு எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு தனித்தனியாக ஒதுங்கி போயிடுறாங்க. அப்படிலாம் ஒதுங்கி போகக்கூடாது. முன்னாடியெல்லாம் நான் படிக்கிற காலத்துலலாம் ஆசிரியர்கள் அப்படி ஒதுங்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு மாணவன் ஒருத்தன் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறான், இல்லை ஒரு டல்லாக இருக்கிறான், வரலை காலேஜுக்கு வரலை அப்படின்னா உடனே ஆசிரியர் பார்த்து பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. ஏப்பா சம்பத், ஏன் நீ வரல, என்ன காரணம், உன் ஃபேமிலியில் என்ன பிரச்சனை, வீட்டில் என்ன பிரச்சனை, ஏதாவது பண பிரச்சனையா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஒரு வழியை வந்து கேட்பாங்க. அது போன்ற ஆசிரியர்கள்லாம் இப்போ இல்லாமல் போயிட்டாங்க. அந்த மாதிரி அக்கறை உள்ள ஆசிரியர்கள் வந்து இப்போ காணாமல் போயிட்டாங்க. எல்லாம் எல்லாமே சுயநலமாக இருக்கிறாங்க. பொதுநலம் சாராம சுயநலமாக ஆசிரியர்கள் மாறி போனதுக்கு காரணம் அது அவங்கள தப்பு சொல்லலை, சொசைட்டி அந்த மாதிரி மாத்திருச்சு அவங்கள, இந்த சமுதாயம் அவங்கள மாத்திருச்சு. அப்போ ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சமுதாயத்தோடு இந்த மாணவனை நல்ல மாணவனா வெளிக்கொண்டு வரணும் ஒரு உணர்வோடு ஆசிரியர்கள் இருக்கணும். ஒன்று, படிக்கக்கூடிய சக மாணவர்களும் என்ன பண்ணணும், இந்த சொசைட்டியில் நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும், நம்ம இந்த சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த சொசைட்டியை அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையோடவே மாணவனும் இருக்கணும். அவன் வந்து என்ன பண்ணணும், சக மாணவன் நம்மளை போல மாணவன் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அவனுக்கு வளரணும். மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது. பண ரீதியான வேறுபாடு, ரெண்டாவது சாதி ரீதியான வேறுபாடு, மொழி ரீதியான வேறுபாடு, இந்த மாதிரியான வேறுபாடுகள் எல்லாம் மாணவன் களைஞ்சிடணும். அப்போ சமூகம் சார்ந்த ஒரு மனநிலை, சமூகம் சார்ந்த ஒரு அறிவியல், சமூகம் சார்ந்த நல்ல எண்ணங்கள் மாணவன் மத்தியில் விதைச்சிருக்கணும். அப்படி அதை விதைக்கணும்னா யாரு பொறுப்புனா அந்த சமுதாயம் பொறுப்பு. ஒருத்தர் மட்டும் பின் பாயிண்ட் பண்ண முடியாது, the whole society பொறுப்பு. அப்போ சொசைட்டி அவனுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கணும். யாருக்கு? மாணவனுக்கு. ரெண்டு. மூணாவது வந்து மாணவனுக்கான செல்ஃப் கான்ஃபிடன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். அது மூணு. அப்போ ஒரு மாணவன் தன்னுடைய நெகட்டிவ் பாயிண்ட், எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் களைந்து விட்டு அவனுக்கு நேர்மறையான எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது என்ன இருக்குதோ அதை கண்டறிஞ்சு அதை டெவலப் பண்ணணும் அவனுக்கு. ஸோ இந்த மூணு அப்ரோச்சும் கரெக்டாக இருந்தால் தான் இது சரியாமையும்.
Correct sir. தொடர்ந்து பேசுவோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பொருள் புதிது நிகழ்ச்சி தொடரும்.
வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரி.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற.
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை
இது என்னுடைய கேள்வி இந்த இடத்துலதான்.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
உள்ளூர் கோயில்கள் முதல் உலக பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள், பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் சிறப்பு நேரலையில். பல்வேறு கோவில்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியும் தொகுப்பாக ஆன்மீக செய்திகள் என அனைத்தும் உங்கள் உள்ளங்கையில். நியூஸ் செவன் தமிழ் பக்தி ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் நியூஸ் செவன் தமிழ் ஹெல்த் யாக்கை காக்க.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் நியூஸ் செவன்.
பொருள் புதிது நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ பல்வேறு மன உளைச்சல்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசணும். ஆனா ஆரம்பத்துல மருத்துவரா அந்த கல்லூரிக்கு சேர்றதுக்கு முன்னாடியே, மருத்துவ பயிற்சிக்காக சேர்றதுக்கு முன்னாடியே நீட் தேர்வு அப்படின்ற ஒரு போட்டித் தேர்வே வந்துருது. அது வந்ததுல இருந்தே தொடர்ந்து மரு மாணவர்கள் வந்து அதற்காக புஷ் பண்ணப்படுறாங்க. அதுக்காகவே நிறைய நே நேரம் செலவிடப்படுது. இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த கோச்சிங் ஆரம்பிச்சுறாங்க. ஒரு சிலர் இரண்டு மூன்று வருடங்கள் கூட ஒரு சிலர் அதை ட்ரை பண்றாங்க. இந்த நீட் எக்ஸாம்ன்றது எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருதா?
கண்டிப்பாங்க, நீட்டே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் தான். அது ஆரம்பத்திலிருந்தே அது வந்து பெரிய ஒரு மாதிரி தாக்கத்தை மாணவர்களுக்கு உண்டு பண்ணிடுது. நான் பொதுவாக ஒன்று சொல்லியிருக்கிறேன், பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, மருத்துவ கல்வி மட்டுமே இல்லை மாணவனை உயர்த்துவதற்கு. அது ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சு. ஒரு பத்து பதினைந்து வருடத்திற்கு முன்பாக மருத்துவம் படிக்கிறது ஒரு பெரிய ஒரு கல்வி அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் எல்லாத்துக்கும் இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் எண்பதனாயிரம் மருத்துவர்கள் ஒரு வருடத்திற்கு தேர்ச்சி பெற்று வெளியே வர்றாங்க. பத்து லட்சம் மருத்துவர்களுக்கு மேலே இங்கே பணிபுரிகிறாங்க. உலக சுகாதார அமைப்பின்படி ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜை நம்ம அட்டைன் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. மருத்துவர்கள் வந்து கடவுளாக பாதிக்கிற பாவிக்கக்கூடிய ஒரு மனநிலை இருந்துச்சு. இப்போ மருத்துவர்கள் மிக மிக கஷ்டப்படுகிறார்கள். ஒரு பத்து சதவீத மருத்துவர்கள் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீத மருத்துவர்கள் கஷ்டப்படுகிறாங்க. ஏன்னா குறைவான சம்பளத்துக்கே வேலை செய்கிறாங்க. அடிப்படையில் சொல்லப்போனால் இங்கே இருக்கிற கார்பரேட் ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் முப்பதனாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க.
இந்தியாவில் மருத்துவம் படிக்கிறது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் போய் ரஷ்யா, சைனா, பிலிப்பைன்ஸ் மற்ற நாடுகள்லாம் படிச்சுட்டு போன மருத்துவர்களும் உள்ளே வர்றாங்க. அப்போ மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. அப்போது எண்ணிக்கை அதிகமாகுது, டிமாண்டு குறையுது. டிமாண்டு குறையும் போது அவங்களுக்கான சம்பளமும் குறையுது. இது ஒன்று மனசில் வச்சுக்கணும். பெற்றோர்கள் வந்து என்ன நடக்குதுன்னு அப்படின்னா, தன் கையில் இருக்கக்கூடிய காசை போட்டு, இல்லைன்னா ஒரு சேமித்து வச்சிருக்கிற சேமிப்பு எடுத்து போட்டு, நிலத்தையும் இதையும் விற்று அவங்கள படிக்க மட்டும் வச்சிடுறாங்க. படித்து முடிச்சிட்ட பிறகு ஃபியூச்சருக்கான அவனுக்கான எந்த விதமான பொருளாதாரமும் அவங்ககிட்ட இல்லை. அப்போ கடனில் போயிடுறாங்க பெற்றோர்கள். இது நல்லா கவனிக்கணும். அப்போ படித்து முடிச்சுட்டு வந்த மருத்துவர்கள் அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமானா சம்பாதிக்க முடியாது. யாருன்னா கையில் பணம் நிறையா வச்சிருக்கிறவங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லைவங்க, அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் கடனை வாங்கி, லோனை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மருத்துவரை படிக்க வைக்கும் பொழுது, ஒரு கோடி ரூபா போட்டு மருத்துவ படிக்கும் பொழுது அந்த பணத்தை மீண்டும் எடுக்க முடியுமான்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அது கஷ்டம். அது ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதனால மருத்துவனுடைய ஒரு மாணவனுடைய எண்ணம் என்ன, அவனுடைய விருப்பம் என்ன, அதை பொறுத்து தான் பெற்றோர்கள் அவனை தயார் பண்ணணும். இதுதான் அடிப்படை. ஒரு மாணவனுக்கு நீட்டு படிக்கவே விருப்பம் இல்லை, அவனுக்கு அதில் வந்து நாட்டமே கிடையாது, அவனுக்கு தொழிற்கல்வி, வேற ஏதாவது டெக்னிக்கல் எஜுகேஷன், வேற ஏதாவது ரிசர்ச் சம்பந்தப்பட்ட எஜுகேஷன் போறான்னா மாணவனை அதில் தான் தள்ளி விடணும். அவனை வந்து நீட்டு படிக்க வச்சு அவனுக்கு கண்டிப்பாக படிச்சே ஆகணும்னு அவனை வந்து மாணவனை பெற்றோர்கள் தள்ளும் பொழுது அங்கேயே முதல் புள்ளி ஆரம்பிச்சிருது, அவனுக்கான ஸ்ட்ரெஸ் ஆரம்பிச்சுது. அப்போ முதல் வருஷம் அவன் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா ரெண்டாவது வருஷம் ட்ரை பண்ணுறான். ரெண்டாவது வருஷமும் வந்து அவனால் முடியலன்னா மூணாவது வருஷம் ட்ரை பண்ணுறான். அதுக்கு பிறகு என்ன ஆயிடுறான், அவன் வந்து மன உளைச்சல் ஆகி என்னடா நம்மளால் இது செய்ய முடியலையே, பெற்றோர்களுடைய விருப்பத்தை வந்து நான் வந்து நிவர்த்தி பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சி தற்கொலைக்கு போயிடுறான்.
அதே போல இந்த தற்கொலை அப்படின்றது நீட்ல இருந்தே தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. நீட்டுக்காக, அதாவது நீட்ல பாஸ் ஆக முடியலன்ற ஒரு தற்கொலை ஏற்படுது. பயிற்சியில ஏற்படும் போது ரேகிங்கோ இல்ல அதிகமா படிக்க வேண்டியிருக்கு, என்னால ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண முடியலன்றதுனாலயோ நிறைய தற்கொலைகள் இருக்கு. அது தொடர்ந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு மாணவர்கள் வரைக்குமே தமிழகத்திலேயோ இந்தியா முழுக்கவுமே தொடர்ந்து இந்த தற்கொலை தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த தற்கொலைக்கான காரணங்கள் பல விஷயம் இருந்தாலும் இது என்ன காரணங்கள் குறிப்பா சொல்லணும் நம்ம?
மூணு முக்கிய காரணங்கள் தற்கொலைக்கு. ஒன்று, அவன் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒன்று. ரெண்டாவது, படிப்பு சம்பந்தப்பட்ட மன அழுத்தங்கள் ரெண்டு. மூணாவது ஹராஸ்மெண்ட். இந்த மூணு தான் காரணங்கள் சொல்கிறாங்க. ஃபிசிக்கலாக என்னன்னா அவன் ஆல்ரெடி டிப்ரெஷனாக இருப்பான், மன பிரச்சனையில் அவன் ஆல்ரெடி தாக்க தாக்கத்தில் இருப்பான். எப்போ காலேஜில் இருந்தோ ஸ்டூடெண்ட் இருந்தோ வீட்டிலிருந்து வெளியே வரும்போதோ அவனுக்கு ஆங்ஸைட்டி இல்லைன்னா மன அழுத்த நோய் இருக்கும், அது ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ டிப்ரெஷன், சைக்கலாஜிக்கலாகவே டிப்ரெஸ் ஆகிருப்பான் தம்பி ஸ்டூடெண்ட்ஸ், அது ரொம்ப மேஜர் ரீசன். ரெண்டாவது அகாடமிக் ஸ்ட்ரெஸ்ஸு.
படிக்கக்கூடிய இடத்துல அந்த படிப்பை அவனால் கோப்ப பண்ண முடியல. ஆங்கில வழிமொழியாக இருக்கட்டும், ரெண்டாவது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்கட்டும், அதை அவனால் வந்து என்ன பண்ண முடியல, எடுத்துக்க முடியல. அதை ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறான். ரெண்டு. மூணாவது ஹராஸ்மெண்ட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அவனை ஏழ்மையாக பார்க்குறது, ஒரு கீழ்த்தரமாக பார்க்குறது, ஒரு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்க்குறது, சாதி ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரி மொழி ரீதியான பிரச்சனை, பாலியல் ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அவனை தாக்கும் பொழுது இந்த மூணும் முடிவாகி என்ன பண்ணுறது, சூசைடல் டெண்டன்சி அதிகமாக இருக்குது. இந்த சூசைடல் டெண்டன்சி மருத்துவர் மத்தியில் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதாவது குளோபல் டேட்டா, உலகத்தரம் அந்த புள்ளிகளை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. அமெரிக்காவில் என்ன ஆய்வு எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் மத்தியில் இருக்கக்கூடிய சூசைடல் டெண்டன்சி அதிகம்னு சொல்கிறாங்க. அதுலேயே இன்னொரு ஆய்வில் என்ன சொல்றது, அமெரிக்கா ஆய்வில் இருபத்தஞ்சு சதவீத டாக்டர்ஸ் தான் அந்த சூசைடல் டெண்டன்சி வருதுவாங்க. அவங்க இருபத்தஞ்சு சதவீதம் தான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறாங்க. மீதி இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு சதவீதம் ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறதில்ல. ஏன் போகிறதில்லைன்னா, அப்படி போனால் தன்னுடைய நிலைமை எங்கே வெளியே தெரிஞ்சிருவோம் என்ற ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அதனால ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறதில்ல. செல்ஃப் மெடிக்கேஷன், அவங்களா மெடிசன் எடுத்து போட்டு பண்ணிக்கிறாங்க, வெளிப்படையாக சொல்கிறதில்ல. ஸோ இந்த ஆய்வில் வந்து அமெரிக்கன் ஆய்வில் அதை சொல்கிறாங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இதனுடைய டெண்டன்சி, இந்த சூசைடல் டெண்டன்சி அதிகமாகிட்டே போகுது. மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன். இது ரெண்டாவது வந்து இந்த அழுத்தம் வந்து எப்படின்னா பெண்களுக்கு அதிகமாக இருக்குது, ஆண்கள் பசங்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூரல் இருந்து வர்றாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்போது இந்த மாதிரியான மன அழுத்தங்கள், மன பிரச்சனைகள் தான் வந்து அவனுக்கு என்ன பண்ணிடுது, இந்த மாதிரியான சூசைடுக்கு அவனுங்களை கொண்டு போயிடுது. அது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா லாங் ஒர்க் இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ச்சியான ஒர்க்கு. ரெண்டாவது அவசர கேஸுகளை பார்க்கும்போது அந்த கேஸு சம்பந்தப்பட்ட டென்ஷன். மூணாவது பேஷண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, மற்ற சொசைட்டியில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள். இந்த மூணு. சரியான சாப்பாடு கிடையாது, நல்ல வசதியும் இல்லை, நல்ல ரூம் கிடையாது, தூங்குறதுக்கு ரூம் கிடையாது, நல்ல வசதிகள் அங்கே கிடைக்கிறது இல்லை, ரெஸ்ட்டு கிடைக்கிறது இல்லை. ஸோ தூக்கம் இல்லை, ரெஸ்ட் இல்லை, சாப்பாடு இல்லை, மன அழுத்தம் அதிக, அகாடமிக்கான ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாம் அவங்கள என்ன பண்ண முடியுது, தன் வாழ்க்கை போதுண்டா, வாழ்க்கை இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான், அவன் தற்கொலைக்கு போயிடுறான்.
நீங்க சொன்ன அந்த ரெஸ்ட்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு பணி செய்யறவங்களுக்கு எட்டு மணி நேர வேலைன்றது ஒரு முக்கிய விஷயமா இருக்கு. அதை தாண்டி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேல அவங்க தூங்கணும் அப்படின்றதும் முக்கியமானது. ஆனா மருத்துவ பணியில அது நிச்சயமா இல்லை. ஏன்னா நீட் படிக்கிறதுல இருந்து அந்த மாணவர்களா இருக்கும் போதுல இருந்தே அந்த ஓய்வு மறுக்கப்படுதா அவங்களுக்கு? அது ரொம்ப பெரிய தாக்கத்தை இந்த படிப்புல ஏற்படுத்துதா?
கண்டிப்பாங்க. ஒரு மாணவன் வந்து நீட்டு படிக்கிறதுக்கு குறைஞ்சது அவன் வந்து ஒரு பதினாறு மணி நேரத்துலேருந்து இருபது மணி நேரம் படிக்கிறாங்க.
காலையிலிருந்து படிக்க ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுறாங்க. அஞ்சு மணிக்கு எழுப்பி ஆச்சுன்னா நைட்டு பதினொன்று பதினொன்றரை மணி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையில் வந்த பிறகும் கூட குறைஞ்சது அவனுடைய வேலை பணி இருக்குது, அதுக்கு இல்லாமல் படிப்பு ஃபுல்லாக இருக்குது, படிப்பு இருக்குது. அப்போ ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு எட்டு மணி நேரம் தூக்கம் வேணும்னு நம்ம சொல்கிறோம். எட்டு மணி நேரம் தூக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் பணி, மூணு எட்டாக பிரிச்சுக்கிறோம். இதில் வந்து வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு. அப்போ ஒரு நீண்ட நேரமாக வேலை செய்கிறது, பணிகள் செய்கிறதெல்லாம் ரெஸ்ட்டுங்கிறதே இல்லை. நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த IT company பாருங்கள். ஐடி கம்பெனியில் வீக் டேஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டே ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை அவங்கள வந்து அவுட்டிங் கூட்டி போவாங்க. ஐடி கம்பெனியினுடைய ஒரு கலாச்சாரம் இருக்குது. எங்கே அப்படின்னா அவங்கள ஸ்ட்ரெஸ் அவுட் பண்ணுறாங்க, பேர்ன் அவுட் பண்ணுறாங்க. அப்போ வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள ஃப்ரீயாக பண்ணுறது, கல்ச்சரல் ஆக்டிவிட்டி, சோசியல் ஆக்டிவிட்டி, எங்கேயாவது ஒரு சுற்றுலா தலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, இதை வந்து ரொட்டீனாக பண்ணுவாங்க ஐடி. இந்த கலாச்சாரம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த ஐடியினுடைய கலாச்சாரம் மேலை நாடுகள்லேருந்து வந்துச்சு. மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் அஞ்சு நாள் வேலை செய்வாங்க. சனி ஞாயிறு வந்து வேலையே செய்ய மாட்டாங்க. அவங்க வெளியே போய் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் இங்கே நம்ம நாட்டில் அந்த கலாச்சாரம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியான டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணுவாங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும். அவங்களுக்கு ரெஸ்ட் அப்படிங்கிறதே கிடையாது. அந்த கான்செப்டே உள்ளே கொண்டு வர்றதில்லை. ஒரு மனிதனுக்கு ஓய்வு என்பது வேண்டும் என்கிற எண்ணத்தையே அவங்க வளர்த்திக்கிறது இல்லை மருத்துவர்கள். தொடர்ச்சியாக வேலை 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 வேலை. வீட்டுக்கு வந்தால் கூட சொல்லுவாங்க, ஏன்டா வேலை வேலைன்னு இருக்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுறா, தூங்குடா, கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருடான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுடைய வேலை பணி அப்படி இருக்குது. அப்போ ஓய்வு என்பது ரொம்ப முக்கியம். பிரெயினுக்கு ஓய்வு கொடுத்தா தான் பிரெயின் வந்து நல்ல டிசிஷன் எடுக்க முடியும். எண்ணங்கள் நல்லா வரணும் அப்படின்னா ஓய்வு வேணும், பிரெயினுக்கு ரெஸ்ட் வேணும். பிரெயினுக்கு ரெஸ்ட் இருந்தால் தான் டிசிஷன் மேக்கிங், ரெண்டாவது என்ன எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், மற்ற இருக்கக்கூடிய பழகக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே வர்றதுக்கு நம்மளுக்கு பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அது லேக்கிங்காக இருக்குது, அதை நம்ம வளர்த்து எடுக்கணும்.
நன்றி சார். இப்போ இந்த பொருள் புதிது நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் பேசப்பட்டது. இந்த மருத்துவ மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பத்தி. மருத்துவ மாணவர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களா பயிற்சி பெறுபவர்களாக இருக்கட்டும், அவர்களையே மன அழுத்தத்துக்கு உள்ளாகிற அளவுக்கு சமூகம் மாறிக்கிட்டு இருக்குன்றது தான் இது மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அந்த ஆய்வு கூட அந்த தகவலை தான் நமக்கு சொல்லியிருக்கு. அந்த சமூகம் இந்த அளவிற்கு அழுத்தத்தை மருத்துவர்களுக்கும் மருத்துவர்கள் ஆக போகக்கூடிய இந்த மாணவர்களுக்கும் கொடுக்கிறத எந்த அளவுக்கு சரி பண்ணுகிறோமோ அதுதான் மருத்துவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக நான் ரேவதி சோமசேகரன்.